இதெல்லாம் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்த குணாதிசயமாக இருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு, கர்த்தருடைய சரீரத்தை ரத்தத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய சாயலை தரிக்கிறான் என்பது சகிப்பில் தான் தெரியும். தேவபக்தி வெள்ளையும் ஜல்லியுமா வர்றதுல தெரியாது தேவபக்தி. அது ஒரு வேஷம் ஆயிடுச்சு. இப்போது எல்லாரும் சொல்லி சொல்லி ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போகணும்னு சொல்லி அது ஒரு மாய என்ன, அதை வச்சு ஒயிட் அண்ட் ஒயிட்னால நீங்கள் பரிசுத்தம் அடைகிறீங்களா சொல்லுங்கள். அது யாருக்காவது பிரதிஷ்டியாக இருந்தால் நான் தலையிடல அதில், அது கர்த்தராச்சு அவங்களாச்சு. பட் மேக்ஸிமம் என்ன சொல்கிறேன்னா, ட்ரெஸ்ஸுனால நீ கர்த்தர் மகிமை ஆவார்னு நினைக்காதீங்க. சாதாரண கலர் சட்டை பேண்ட் போட்டாலும் கர்த்தர் துக்கப்படுவார்னு நினைக்காதீங்க. யாருடைய பிரதிஷ்டையை நான் பரிகசித்து சொல்ல. ஆனால் அதை போட்டுட்டு நீங்கள் வல்கராக இருந்தீங்கன்னா, வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டுட்டு தேவதூதர்கள் போல ஒரு நினைப்பில் நீங்கள் வரீங்க. திடீர்னு ஒரு டிராஃபிக் வயலேஷன் நடக்குது, எவனோ ஒருத்தன் முந்தி போகிறான், ஏன் அவன் அவங்க நீங்கள் அந்த வயலேட் பண்ணாமல் நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க. உங்கள் வா இங்கே அந்நிய பாஷை பேசிட்டீங்க ஆலயத்தில், அங்கே என்ன பாஷை பேசுவீங்க? நான் உங்ககிட்டே விட்டுறேன் இந்த மேட்டரை. அந்நிய பாஷை பேசுவீங்களா அந்நிய பாஷை பேசுவீங்களா சொல்கிறேன். வெள்ளை காப்பாற்றலை பார்த்தீங்களா, வெள்ளை நம்மளை நொல்லையாக்கிடுச்சு. அவன் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவான், நீங்கள் காரில் கண்ணாடி இறக்கி திட்டுறீங்களோ இல்லை பைக்லேருந்தே காரி துப்புறீங்களோன்னு. ஏன் அவன் க்ளீனாக கண்டுபிடிச்சிடுவான். கையில் பைபிள் வெள்ளையும் ஜல்லையுமா பைக்கில் உட்காந்துருக்குறோம் இல்லை காரில் உட்காந்து தெரியாத அவனுக்கு. காருக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கும், பின்னாடி கிளாஸ்லேயும் ஒரு வசனம் இருக்கும். நானும் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறேன். என்னை பார்த்தா எப்படி இருக்கும்? கையில் பைபிள் எல்லாமே காரில் இருக்கும், தெரியும். அது கார் இறக்கி திட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்கும். லட்சணமாக இருக்குமா அவலட்சணமாக இருக்குமா சொல்லுங்க. கொஞ்சம் சகிக்கணும் ஐயா. சில பேர் வழியெல்லாம் திட்டிகிட்டே போவான். ஒரு பத்து கிலோமீட்டர் பின்னாடி ஒருத்தன் தப்பு பண்ணியிருப்பான், டிராஃபிக் வயலேட் பண்ணியிருப்பான், ரூல்ஸ் இடிக்கிற மாதிரி வந்திருப்பான், இடிச்சிருக்க மாட்டான். இவன் பயந்துன்னு எதையாவது ஒன்று பண்ணி அவனை கண்டபடி பேசிவிடுவான். பேசுனதோடு மட்டும் இல்லாமல் அந்த பயணம் முழுவதும் திட்டினே வருவான். இப்படி வந்தான், இப்படி வந்தான், ஒருத்தன் சோம்பேறி வந்தான், சாவுகராய்க்கு வந்தான், எல்லா விட்டு வந்த அநியாய பாஷும் மறுபடியும் ரிப்பீ ரிப்பீட் ஆகும் அதே உதட்டில். இப்போ தான் துதிச்சிட்டு வந்தது அந்த உதடு. பிரியமே சகிக்கலையா, நீ பாடுற விடுதலை வரல, வாசிக்கிற விடுதலை வரல. இது எல்லாம் மேடையில் இருக்கிறவங்களும் சரி, நான் மேடைக்கு உட்காந்து கேட்குறவங்களுக்கும் சரி, இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஊழியக்காரன் தான் சகிக்கணும் இல்லை, விசுவாசி சகிக்க கற்றுக்கிறோம், ஊழிய ஸ்மூத்தாக இருக்கும். சகிப்பு மனப்பான்மை வரணும். இல்லைன்னா அந்த சகிப்பு மனப்பான்மை இருந்துச்சுன்னா டைவர்ஸ் ஆகாது, குடும்ப பிரச்சனை வராது.